சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, மனதளவில் குழப்பத்தில் இருக்கிறாய். ஏன் இந்த குழப்பம் என்று தெரியாமல் வாழ்வில் எதை செய்தாலும் அது தவறாக முடிகிறதே என்று தேவையில்லாமல் கவலைப்படாதே. உன்னை குழப்பத்தில் இருந்து விடுவிக்க வேண்டியதால் உன் அனுமதி இல்லாமலே எல்லாம் நீ நினைத்தபடி ஆசைப்பட்டபடி நான் நடத்தி கொடுக்க வந்தேன். நீ விருப்பப்பட்டபடியே நீ மிகவும் பாச வைத்த அவரின் வீட்டிற்கு உன்னை பற்றி எடுத்துரைக்க அதற்கான ஆட்களை தயார் செய்து நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகும் வீட்டிற்கு அனுப்பப் போகிறேன். அவர்கள் என் பிள்ளையை பற்றி நல்ல விதமாக எடுத்துரைப்பார்கள். நீங்கள் இருவரும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு ஆனந்தமாக வாழப் போகிறீர்கள். நீங்கள் மிகவும் ஆசைப்பட்டது வெகு விரைவில் நடக்கப் போகிறது. என்னை நம்பி எனக்கு பூஜை செய்து வேண்டி வேண்டி கேட்டதை கொடுக்காமல் போகிற பழக்கம் எனக்கு இல்லை. எந்த நிமிடமும் அந்த மங்களகரமான விஷயம் உன்னை தேடி வரும். உற்சாகமாகவும் ஆனந்தமாகவும் நீ இருக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். உன் சந்தோஷம் இனி நிலைத்து நிற்கப் போகிறது. omsairam. நன்றி, வணக்கம்.